وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور. إن
அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, பகுத்தறிவு வழங்கப்பட்ட இந்த மனிதர்கள் தான் சந்திக்கக்கூடிய எல்லா காலகட்டங்களிலும், தான் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பருவங்களிலும் மனிதனாகவே வாழ வேண்டும், மனித தன்மைக்கு அப்பாற்பட்டு நடந்துவிடக் கூடாது என்பதற்காக இறைவன் புறத்திலிருந்து நமக்கு கிடைத்த மிக முக்கிய ஒரு அருள் கொடைதான் நாமெல்லாம் விரும்பி ஏற்றிருக்கக்கூடிய இந்த இஸ்லாம் என்பது. இன்றைக்கு இந்த இஸ்லாத்தை விட்டுவிட்டு வேறு மதங்களை எடுத்து பாருங்கள், வேறு கொள்கை கோட்பாடுகளை எடுத்து பாருங்கள், என்னென்ன சித்தாந்தங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறதோ அனைத்து சித்தாந்தங்களையும் எடுத்து பாருங்கள். இஸ்லாமிய மார்க்கத்தையும் இன்னொரு புறம் எடுத்து பாருங்கள். இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இருக்கக்கூடிய கொள்கைகளில் எந்த கொள்கை மனிதனை பண்படுத்தக்கூடிய கொள்கையாக இருக்கிறது, மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய கொள்கையாக இருக்கிறது என்பதை எடுத்து பாருங்கள். அரசியலிலும் சரி, ஆன்மீகத்திலும் சரி, பொருளாதாரம் சம்பாதிக்கக்கூடிய அந்த துறைகளிலும் சரி, மனிதன் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு துறைகளிலும் சரி, மனிதனை கடைசி வரை பண்படுத்தக்கூடிய பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த இஸ்லாத்தை இறைவன் நமக்கு ஏன் தர வேண்டும்? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த இஸ்லாத்துல எல்லாத்திற்கும் விடை இருக்கிறது, அனைத்திற்கும் வழிகாட்டுதல் இருக்கிறது என்று பேசக்கூடிய நாம் இந்த இஸ்லாத்தை பெறுவதன் மூலம் நாம் ஒவ்வொருவருமே என்ன செய்ய வேண்டும், இறைவன் நம்மளிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறான் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையை குறிப்பிடுகிறான். ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக். இறைவன் இருக்கிறான் அந்த அல்லாஹ், அந்த அல்லாஹ் தான் தன்னுடைய தூதரை நேர்வழியோடு இந்த சமுதாயத்திற்கு அனுப்பினான். வ தீனில் ஹக், இன்னும் உண்மையான மார்க்கத்தோடு அல்லாஹ் இந்த சமுதாயத்திற்கு தூதரை அனுப்பினான் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுதே, இந்த இஸ்லாத்தை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுதே இறைவன் எப்படி அறிமுகப்படுத்துகிறான்? இந்த இஸ்லாம் என்பது அது இறைவன் புறத்திலிருந்து தூதருக்கு வந்த ஒரு வழிகாட்டுதல். இந்த வழிகாட்டுதலை யார் பின்பற்றுகிறார்களோ, பேணுகிறார்களோ அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்திலையுமே வெற்றி அடைந்து கொள்ளலாம். யார் இந்த உண்மை மார்க்கத்தை கடைபிடிக்கிறார்களோ அவர் நிறைய நன்மைகளை பெற்று சொர்க்கம் அடைந்து விடலாம் என்பதற்காக ஒரு நேர் வழியை அல்லாஹ் கொடுத்து விட்டு கொடுத்ததனுடைய நோக்கத்தையும் அந்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். எதற்காக நாம் இந்த தூதருக்கு நேர்வழியை கொடுத்தோம்?
எதற்காக இந்த தூதருக்கு நாம் உண்மை அந்த வழிகாட்டுதலை தந்தோம் என்றால், லி யுதிகரஹு அலத்தீனி குல்லிஹி, இந்த தூதர் கொண்டு வந்த இந்த கொள்கை, இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா கொள்கைகளை விட, மற்ற எல்லா சித்தாந்தங்களை விட மேலோங்குவதற்காகத்தான் இறைவன் இதை தந்திருக்கிறான். வலவு கரிகள் முஷ்ரிகூன், முஷ்ரிக்கீன்கள் என்னதான் வெறுத்தாலும் சரி, அவங்க மனசுக்குள்ள என்னதான் நினைச்சாலும் சரி, அசத்திய கொள்கையில் இருக்கிறார்களே, வேற வேற கருத்தில் இருக்கிறாங்களே, அவங்க என்னதான் வெறுத்தாலும் இந்த தூதர் கொண்டு வந்த இந்த கொள்கை தான் கடைசி வரை மேலோங்கி கொண்டே இருக்க வேண்டும், கடைசி வரை எழுச்சி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உண்மை மார்க்கத்தையும் நேர்வழியையும் நாம் இந்த தூதருக்கு தந்தோம், அந்த தூதருக்கு கொடுத்து அந்த தூதரை அனுப்பி வைத்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த வசனத்தை சிந்தித்து பார்க்கும் பொழுது நாம் ஒவ்வொருவருமே இந்த வசனத்துல என்ன படிப்பினை எடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம்? நமக்கு அந்த இஸ்லாம் கிடைத்திருக்கிறது என்றால் நமக்கு கிடைத்த இஸ்லாமிய மார்க்கம் மற்ற கொள்கைகளை விட மேலோங்க வேண்டும், எழுச்சி பெற வேண்டும் என்ற ஒரு படிப்பினை அந்த வசனம் தருகிறதா இல்லையா? இன்றைக்கு நாம் நம்மளுடைய வாழ்க்கை என்ன செய்வோம், கொஞ்சம் அலசி பார்ப்போம். ஆண்களா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, நாம் இந்த இஸ்லாத்திற்காக என்ன செய்திருக்கிறோம், எப்படிப்பட்ட பணியில நம்ம ஈடுபட்டிருக்கிறோம் என்பதை சற்று சிந்திச்சு பார்க்கணும். ஆனா இன்னைக்கு நம்ம மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. வேற மதங்களை ஒப்பிடும் பொழுது வேற மதத்தை நோக்கி மனிதர்கள் அதிகமாக அந்த மதத்திற்கு மாறுகிறார்களா அல்லது இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வருகிறார்களா என்று ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நிறைய பேர் இன்றைக்கு இஸ்லாத்தை ஏற்கத்தான் செய்கிறார்கள். அதிலும் குறிப்பாக மேற்கத்திய நாடுகளை எடுத்துக்கொள்ளுங்கள், கிறித்துவ நாடுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கிறித்துவ நாடுகள் எல்லாம் இன்றைக்கு ஆட்டம் காணுகிறது. நம்ம நாட்டில் உள்ள நிறைய கிறித்துவர்கள் எல்லாம் இன்றைக்கு முஸ்லிம்களாக மாறுகிறார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவுகிறார்களே. நம்மளுடைய எண்ணிக்கை குறைந்து முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை, இஸ்லாத்தை ஏற்றவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறதே என்று இன்றைக்கு அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கம் இன்றைக்கு எழுச்சி பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இதுல நம்மள சில ஆட்கள் என்ன நினைக்கிறோம், மற்ற மார்க்கத்தை விட இஸ்லாமிய மார்க்கம் நல்ல முறையில் தானே எழுச்சி பெறுது, அப்ப நம்ம இதற்காக பெரிய அளவுல ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டாம், நம்ம இஸ்லாத்தை பேணுவோம், நம்ம இஸ்லாத்தை பின்பற்றுவோம், இஸ்லாம் தானா வளர்ந்து விடும் என்று இன்றைக்கு நம்மிலே பெரும்பாலான மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்படி நினைக்கக்கூடியவர்கள் எல்லாம் அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தை சற்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைய காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இஸ்லாத்தை வளர்ப்பதற்குரிய அனைத்து வசதிகளுமே நமக்கு தெளிவாக இருக்கிறது, வெளிப்படையாக இருக்கிறது. ஒரு இடத்துல பயான் பேசணும்னு சொன்னா அது ஒட்டுமொத்த உலகத்துக்குமே எடுத்துக்கொண்டு சேர்க்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு விஞ்ஞானங்கள் எல்லாம் பரவி விட்டது. அந்த அளவிற்கு இஸ்லாத்தை பரப்புவதற்குரிய ஒரு சூழ்நிலை இருந்தும் இன்றைக்கு நம்முடைய காலத்துல இஸ்லாமிய மார்க்கம் எந்த மாதிரி வளர்கிறது? ரசூலுல்லாஹ் காலத்தை எடுத்து பாருங்கள். அன்றைய காலத்துல அப்படி இருந்துச்சா?
அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இடத்துல இருந்து பயான் பண்ணி அதை இந்த உலக நாடுகள் அனைத்திற்குமே கேட்க செய்கிற அளவுக்கு, அந்த உபதேசம் போய் சென்றடையக்கூடிய அளவிற்கு அன்றைய காலத்தில் இருந்துச்சா? புத்தக வடிவிலாவது அன்றைய காலத்தில் இஸ்லாத்தை எடுத்து செல்ல முடிந்ததா? இன்றைக்கு ஒவ்வொரு வீடுகளிலுமே குரான் பிரதி ஏற்படுத்தி வச்சிருக்கிறோம், குரான் பிரதியை வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் காலத்துல நிறைய குரான் பிரதிகள் இருந்து, பயான் சீடிகள் இருந்து, அதே போல அந்த விஞ்ஞானம் இன்றைக்கு எவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறதோ அந்த மாதிரியான விஞ்ஞானம் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இருந்துச்சா? அன்றைக்கு இல்ல. அன்றைக்கு இல்லாவிட்டாலும் அன்றைக்கு இஸ்லாம் எப்படி வளர்ந்தது, இன்றைக்கு எப்படி இஸ்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பது சற்று சிந்தித்து பாருங்கள். ரசூலுல்லாஹ் காலத்தில் எப்படி வளர்ந்தது? முஸ்லிம் என்ற ஒரு ஹதீஸ்ல பார்க்கிறோம். அம்ரு இப்னு அபசா என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர், அவங்க பின்னாடி தான் இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவில் இஸ்லாத்தை பத்தி பிரச்சாரம் செய்யும் பொழுது இந்த தகவல் கேள்விப்பட்டு அல்லாஹ்வின் தூதரை சந்திப்பதற்காக வர்றாங்க. சந்தித்து பல தகவலை கேட்கிறாங்க. கேட்டுவிட்டு, சரி அல்லாஹ்வின் தூதரே, நீங்க இந்த இஸ்லாத்தை சொல்றீங்களே, உங்களோடு எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஃபமன் மஅக அலா ஹாதா, இந்த இஸ்லாத்திலேயே உங்களோடு எத்தனை பேர் இருக்கிறாங்க? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன பதில், வஹுர்ருன் வ அப்த், என்னோடு ஒரு சுதந்திரமான ஒருவர் இருக்கிறார், ஒரு அடிமை இருக்கிறார். இந்த ரெண்டு பேர் தான் இன்றைக்கு இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார்கள், வேற யாருமே இஸ்லாத்தை ஏற்கல, இஸ்லாத்தை எதிர்க்கிறாங்க என்று சொல்லும் பொழுது அப்ப அம்ரு இப்னு அபசா சொல்றாரு, அப்படின்னா நான் இஸ்லாத்துக்கு வந்துடவா என்று கேட்கிறப்ப, நீங்க இன்னைக்கு இஸ்லாத்துக்கு வந்துட வேண்டாம், உங்களுக்கு ஒரு தகவல் வரும், இஸ்லாமிய மார்க்கம் நல்ல முறையில் வீரியமா பரவி கொண்டிருக்கிறது, எழுச்சி பெறுகிறது என்று ஒரு தகவல் வரும், அதுக்கு பிறகு நீங்க இஸ்லாத்தை வந்து ஏத்துக்கிடுங்க. இன்றைக்கு நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா உங்களால பிரச்சனையை சமாளிக்க முடியாது. ஏன்னா இப்ப நான் இஸ்லாத்தை எடுத்து சொல்றேன், என்னோடு ரெண்டே ரெண்டு பேர் தான் இஸ்லாத்துல இருக்கிறாங்க என்று இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்டம் இப்படித்தான் இருந்தது. இப்படி இருந்த அந்த நிலைமைதான் படிப்படியாக மாறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி போறாங்க. அந்த மதீனாவில போய் பல்வேறு பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க, பல்வேறு யுத்த களத்தை சந்திக்கிறாங்க. இறுதியிலே மக்கா வெற்றி என்ற ஒன்று நடக்கிறது. மக்கா வெற்றினா எப்படி? அல்லாஹ்வே குர்ஆன்ல புகழ்ந்து சொல்லக்கூடிய அளவிற்கு, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும் பொழுது, வராஇ தன்னாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா, மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக இந்த இஸ்லாத்தை நோக்கி நுழைவாங்க. ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்பதற்கே ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருந்தது. அப்படிப்பட்ட இஸ்லாம் தான் வெறும் 15-17 வருடத்திற்குள்ள, ஒரு ஏறத்தாழ 20 வருடத்திற்குள்ள எப்படிப்பட்ட மாற்றம் ஏற்பட்டு விட்டது. அல்லாஹ்வே குர்ஆன்ல புகழ்ந்து சொல்லக்கூடிய அளவிற்கு, இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும் பொழுது மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை நோக்கி வருவாங்க என்று அல்லாஹ் முன்னறிவிப்பு செய்தான்.
அதே முன்னறிவிப்பு மக்கா வெற்றியின் போது அப்படி நடந்தும் காட்டுகிறது. நிறைய பேர் கூட்டம் கூட்டமா இஸ்லாத்துக்கு வர்றாங்க. யாரெல்லாம் இஸ்லாத்தை பகிரங்கமாக எதிர்த்தார்களோ, அதிகமாக எதிர்த்தார்களோ, அப்படி எதிர்த்தவர்கள் எல்லாம் இஸ்லாத்துணைக்கு வரக்கூடிய அளவிற்கு இஸ்லாம் வளர்ந்து போச்சே. இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி விகிதம் இன்றைக்கு இருக்கிறதா? நாம் இருக்கக்கூடிய பகுதியில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு 20 வருடத்திற்கு முன்னாடி இஸ்லாம் எப்படி இருந்தது? இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் எப்படி இருந்தாங்க? வேறு கொள்கைகளை பின்பற்றக்கூடிய மக்கள் எப்படி இருந்தாங்க? இந்த 20 வருஷத்துல நம்ம அங்க தாவா பண்ணி 20 வருஷம் பண்ணிருப்போம்ல, அந்த 20 வருஷத்திற்கு பிறகு எப்படிப்பட்ட எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது? அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் ஏற்பட்ட அந்த எழுச்சி இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் நம்ம எல்லாருமே என்ன பதில் சொல்லுவோம்? இஸ்லாம் வளரத்தான் செய்யுது, ஆனா ரசூலுல்லாஹ் காலத்துல வளர்ந்த மாதிரி இஸ்லாம் வளரல என்றுதான் பதில் சொல்லுவோம். என்ன காரணம்? அப்படி நம்ம என்ன தவறு செய்கிறோம்? அல்லாஹ்வுடைய தூதர் இஸ்லாமிய மார்க்கத்தை எழுச்சி பெற செய்வதற்காக எதை கையில எடுத்தார்கள் என்று குர்ஆனையும் ஹதீஸையும் புரட்டி பார்க்கும் பொழுது சில அடிப்படை தகவல்கள் நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த இஸ்லாத்தை வளர்ப்பதற்கு எதை மெயினா கையில் எடுக்கிறாங்க தெரியுமா? அழைப்பு பணியை முதல்ல கையில் எடுக்கிறாங்க. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், அல்லதீன யத்தபிஊன ரசூலன் நபியல் உம்மி அல்லதி யஜிதூனஹு மக்தூபன் இன்தஹும் ஃபி தௌராத்தி வல் இன்ஜீல். தங்களுடைய தௌராத் வேதத்திலேயும் இன்ஜீல் வேதத்திலும் சொல்லப்பட்டபடி முகமது நபியை பத்தி அல்லாஹ் முன்னறிவு பண்ணியிருக்கிறான். அந்த வேதத்துல சொல்லப்பட்டபடி அந்த வேதம் கொடுக்கப்பட்ட மக்களில் சிலர்கள் என்ன செய்யறாங்க? முகமது நபியை பின்பற்றி இஸ்லாத்தை ஏற்று விடுகிறார்கள், முகமது நபியை பின்பற்றுகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த தூதருடைய பண்புகளை சொல்லி காட்டுகிறான். யாமுருஹும் பில் மஅரூஃப் வ யன்ஹாஹும் அனில் முன்கர். அந்த தூதர் மக்களுக்கு நன்மை ஏவக்கூடியவர்களாக இருந்தார்கள், மக்கள் செய்யக்கூடிய தீமையை தடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் சொன்னானே. இந்த அழைப்பு பணிதான் அன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் இஸ்லாத்திற்கு வருவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது. இதை கூட நம்ம ஹதீஸ்ல சில வரலாற்று சம்பவங்கள் இருந்து கூட நம்ம பெற்றுக்கொள்ளலாம். என்ன வரலாற்று சம்பவம்? அகமது என்ற ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவில் இருக்கும் பொழுது சில ஆட்களை அபிசீனியா ஹிஜ்ரத் பண்ணி அனுப்புறாங்கல்ல, மிக நீண்ட செய்தி, காலத்தினுடைய அருமையை கருதி சாட்டா சொல்லிக்கிடுறோம். அப்படி அபிசீனியாவுக்கு அனுப்பும் பொழுது மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் என்ன பண்றாங்க? எங்க நாட்டை விட்டு நீங்க அபிசீனியா போயிட்டா நாங்க அங்க உங்களை நிம்மதியை இருக்க விட்டுருவோமா? உங்களை நிம்மதியை இருக்க விட மாட்டோம் என்று சொல்லி மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் அம்ர் இப்னுல் ஆஸ் என்பவருடைய தலைமையிலேயும் அதே போல இன்னொருவருடைய தலைமையிலேயும் ஒரு தூதுக்குழுவை அபிசீனியாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க மக்கத்து முஷ்ரிக்கீன்கள். இப்படி எங்க நாட்டிலிருந்து சில ஆட்கள் வந்துட்டாங்க, எங்களுடைய கொள்கையை வெறுக்கிறாங்க, எங்களையும் வெறுக்கிறாங்க, உங்க நாட்டுக்கு அடைக்கலம் தேடி வந்துட்டாங்க, அவங்களை மீண்டும் எங்களோட திருப்பி அனுப்பிடுங்க என்பதற்காக ஒரு இருவர் தலைமையில ஒரு தூதுக்குழு செல்லுகிறது. அபிசீனிய நாட்டில் உள்ள நஜ்ஜாஷி மன்னர்கிட்ட பேச்சுவார்த்தையும் நடத்துகிறது. அப்படி பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது நஜ்ஜாஷி மன்னர் என்ன செய்யறாரு? அவங்க சொன்னபடி அப்படியே கேட்டுட்டு, அப்படியா சரி வந்தவங்களை எல்லாம் நீங்க அப்படியே கூட்டிட்டு போயிடுங்க என்று நஜ்ஜாஷி மன்னர் சொல்லல. அவர் என்ன செய்யறாரு? முஸ்லிம்களை அழைக்கிறாரு. சரி, யாரு உங்க நாட்டில இருந்து வந்தாங்க அவங்களையும் கூப்பிடுங்க, நீங்களும் இருங்க, ரெண்டு பேரை வச்சு பேச்சுவார்த்தை நடத்துவோம், என்ன காரணம் கேட்பேன்னு சொல்லி நஜ்ஜாஷி மன்னர் செய்கிறார். முஸ்லிம்கள் அந்த அவைக்கு வர வைக்கப்படுறாங்க. வர வைக்கப்பட்டா ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்யறாங்க? முஸ்லிம்கள் தங்களுக்குள்ளே மஷூரா பண்ணி ஜாஃபர் அவங்க சொல்றாங்க, நஜ்ஜாஷி மன்னர்கிட்ட பேச வேண்டிய பொறுப்பு ஃபுல்லா நான் எடுத்துக்கிடுறேன், மன்னர் என்ன கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய பொறுப்பை நான் எடுத்துக்கிடுறேன் என்று சொல்லி அவைக்கு வருகிறார்கள். மன்னர் கேள்வியை கேட்கிறாரு, எதுக்கு நீங்க உங்க கொள்கையிலிருந்து இங்க வந்தீங்க, எதுக்கு இஸ்லாத்துக்கு மாறி போனீங்க, சரி உங்க நாட்டில் இருந்திருக்கலாமே, ஏன் அபிசீனியா வரணும் என்று கேட்கும் பொழுது அப்பதான் ஜாஃபர் பின் அபி தாலிப் அவர்கள் சொல்லுகிறார்கள், யா ஐயுஹுல் மலிக், மன்னரே, குன்னா அகலல் ஜாஹிலியா, நாங்கள் எல்லாம் அறியாமை காலத்தில் இருந்தோம், நஅபுதுல் அஸ்னாம், சிலைகளை எல்லாம் வணங்கி கொண்டிருந்தோம், நஅகுலுல் மைதா, இறந்தவைகளை எல்லாம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம், அதே போல நஅத்தில் ஃபவாஹிஷ, எதெல்லாம் மானக்கேடான காரியமா இருக்குமோ, வெக்கங்கெட்ட காரியமா இருக்குமோ அந்த காரியத்தை எல்லாம் சர்வசாதாரணமாக செய்து கொண்டிருந்தோம். அதே போல நுசீல் ஜிவார், எங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் யாரேனும் இருந்தால் அவங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தோம். எங்கள நல்ல சக்தி வாய்ந்தவர் பலவீனமானவங்களை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க, பெண்களை எல்லாம் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க, அடுத்தவங்களுடைய பொருட்களை எல்லாம் அபகரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, நிறைய பொய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி பல்வேறு காரியங்களை செய்து கொண்டிருந்தோம். அந்த நேரத்தில் தான் ஹத்தா பஅஸல்லாஹு இலைனா ரசூலா மின்னா, எங்களிலிருந்தே ஒரு தூதரை இறைவன் எங்களுக்கு அனுப்பி வைத்தான். அந்த தூதர் செய்த வேலை என்ன தெரியுமா? நாங்கள் என்னென்ன தவறுகள் செய்தோமோ அந்த தவறுகளை சுட்டி காட்டினாங்க. பல கடவுளை வணங்குறீங்களே, நமக்கெல்லாம் ஒரு கடவுள் தான் என்று சொன்னார்கள். இறந்தவைகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோமே, அப்படி சாப்பிடாதீங்க, அது நம்ம உடம்புக்கு கேடு தரும் என்று சொன்னார்கள். அடுத்தவங்களை துன்புறுத்தி கொண்டிருந்தோமே, அப்படி அடுத்தவங்களை துன்புறுத்தாதீங்க, மனிதநேயத்தோடு நடங்க என்று சொன்னார்கள். இப்படி நாங்கள் என்னென்ன தவறுகள் செய்தோமோ அனைத்து தவறுகளையுமே சுட்டி காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதே போல அமரு பிஸலா, எங்களுக்கு தொழுக சொல்லி கட்டளையிட்டார்கள், நோன்பு நோற்க சொல்லி கட்டளையிட்டார்கள், ஜக்காத்து கொடுக்க சொல்லி கட்டளையிட்டாங்க. இன்னும் இஸ்லாத்துல என்னென்ன கட்டளைகள் இருக்கிறதோ அத்தனையும் எங்களுக்கு பிறப்பித்தார்கள். இந்த அழைப்பு பணி எங்களை ஈர்த்தது. நாங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினாங்கல்ல, அது எங்களை ஈர்த்துச்சு. எங்களுக்கு மறுமை சிந்தனை ஊட்டினாங்கல்ல, அது எங்களை ஈர்த்துச்சு. நாங்க எங்க ஜாகிலியா காலத்தை எல்லாம் விட்டு விட்டு இந்த தூதர் சொல்லக்கூடிய கொள்கை ஏற்றோம், எங்களை விடாம பயங்கரமா கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இஸ்லாத்தை ஏற்றதுனால எங்களை அடிச்சு துன்புறுத்த ஆரம்பிச்சுட்டாங்க, வேற வழி இல்லாம உங்க நாட்டுக்கு வந்துட்டோம் என்று சொல்லி அதற்குரிய காரணம் சொல்றாரு. இன்னும் அதுக்கடுத்து நிறைய சம்பவங்கள் நடக்கிறது, அது இருக்கட்டும். அப்ப இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? அந்த ஜாஃபர் பின் அபி தாலிப் அவர்களாக இருக்கட்டும், அவங்களோடு ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொண்டாங்களே அவங்கள இருக்கட்டும், அவங்க இஸ்லாத்திற்கு வருவதற்கு எது காரணமா இருந்துச்சு? அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சமுதாயத்துல பார்க்கக்கூடிய தீமையை கண்டித்தார்களே, அது காரணமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நம்ம மக்கள் என்ன பார்க்கறாங்க? நம்ம தீமையை கண்டிச்சா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கணுமே, குடும்பத்தில இருந்து நிறைய பிரச்சனை வருமே, தெருக்காரங்கள்ட்ட இருந்து நிறைய பிரச்சனை வருமே, ஊர்க்காரங்கள்ட்ட இருந்து நிறைய பிரச்சனை வருமே என்று இந்த பிரச்சனையை தான் பார்க்கிறோமே தவிர, இந்த அழைப்பு பணி செய்தால் இஸ்லாமிய மார்க்கம் மென்மேலும் வளருமே, 4 பேர் எதிர்த்தாம்னா 40 பேர் இஸ்லாத்திற்கு வருவானே என்று இதன் பக்கம் நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம், ஒரு கவனத்தை செலுத்த மாட்டேங்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பார்க்கல, பிரச்சனை வருகிறது என்று பார்க்கல. தன்னுடைய குடும்பத்திலிருந்து பிரச்சனை பண்ணாலும் பிரச்சனை பண்றவங்க அவங்க ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணட்டும், நம்ம அசத்திய கருத்தை சொல்லல, நம்ம சத்திய கருத்து சொல்றோம். அதனால பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளை எல்லாம் சமாளித்து நாம் இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்ப்போம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்து சேர்த்தார்கள். அதனுடைய விளைவு அவர்கள் மரணிக்கக்கூடிய காலகட்டத்திலேயே இஸ்லாமிய மார்க்கம் வளர்வதற்கு அது ஒரு காரணமாக இருந்தது. இன்றைக்கு நாமும் இதை கையில் எடுத்தால் உயிரோடு வாழக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவருமே நான் எனக்கு தெரிந்த இஸ்லாத்தை அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்லுவேன் என்று இதுல கையில் எடுத்துன்னு வைங்க, இது இஸ்லாமிய மார்க்கம் இன்னும் மென்மேலும் வளர்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். அல்லாஹ்வுடைய தூதர் இதை கையில் எடுத்தாங்க. இன்னொரு விஷயத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் கையில் எடுத்தாங்க. அது அல்லாஹ் குர்ஆன்ல புகழ்ந்தே சொல்லுகிறான். ஃபபிமா ரஹமத்தி மினல்லாஹி லின்தலஹும், நபியே இறைவனுடைய அருளின் காரணமாக, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிஞ்சிருக்கிறான், அந்த அருளின் காரணமாக நீங்க அடுத்தவங்கள்ட்ட எப்படி நடக்கிறீங்க, லின்தலஹும் ரொம்ப நளினமாக நடந்து கொள்கிறீர்கள், அடுத்தவங்கள்ட்ட ரொம்ப சாஃப்டா நடந்துக்கிட்டுறீங்க. வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்பி லன்ஃபல்லு மின் ஹவுலிக, ஒருவேளை நீங்க அந்த மத்த மக்கள்கிட்ட மாத்திரம் நளினமா நடக்காம ரொம்ப சாஃப்ட் ரொம்ப ஆக்ரோஷமா நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, ஒரு மூர்க்கத்தனம் கொண்ட ஒரு ஆளாக, ஒரு கடின சித்தம் கொண்டவராக நீங்கள் அந்த மக்களிடத்தில் நடந்து கொண்டால் உங்களை சுத்தி ஒரு கூட்டம் இருந்தாங்களே, அந்த கூட்டத்தை நீங்க பார்த்திருக்கவே முடியாது. லன்ஃபல்லு மின் ஹவுலிக என்று அவர்கள் என்ன செய்வாங்க, உங்களை விட்டு விரண்டு ஓடி இருப்பாங்க. ஆனா அந்த கூட்டம் எல்லாம் உங்களை விட்டு விரண்டு ஓடாம உங்களுக்காக உயிரை கொடுப்பதற்கு வந்து நின்னாங்களே, அதற்கு நீங்கள் செய்த மிக முக்கிய விஷயம் என்ன, லின்தலஹும், நீங்கள் அடுத்தவங்களிடத்துல ரொம்ப நளினமாக சாஃப்டாக நடந்து கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா அதை ஒரு காரணமாக சொல்லுகிறான். இது கூட நிறைய பேர் இஸ்லாத்தை நோக்கி வர வைப்பதற்கு, இஸ்லாத்தை ஒரு ஆள் எதிர்க்கிறாருன்னு வைங்க, அவர்கிட்ட நம்ம என்ன செய்யக்கூடாது, நீ இஸ்லாத்தை எதிர்க்கிறியா, நானும் உன்னை எதிர்க்கிறேன் என்று அப்படியே மல்லுக்கு மல் நிற்கக்கூடாது. அவங்களிடத்துல அன்பான முறையில் மார்க்கத்தை சொல்லணும், அவங்களையும் நம்ம ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணணும். அப்படி சாஃப்டா நம்ம அவங்களை ஹேண்டில் பண்ணும் பொழுது, சாஃப்டா அவங்க இடத்துல நடக்கும் பொழுது அவர்கள் கூட இஸ்லாத்தை நோக்கி வருவதற்கு இது ஒரு காரணமா இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம இப்படி இருக்கிறோமா? இன்றைக்கு எத்தனை ஆட்கள் இருக்கிறாங்க, பக்கத்து வீட்டுல பிரமத சகோதரர் இருந்தா கூட அவர்களிடத்துல சரியான முறையில பேச மாட்டாங்க, ஒரு பக்கம் மூஞ்சியை திருப்பிக்கிட்டு நிற்பாங்க, அடுத்தவங்களாலே பிடிக்காது. ஏன் இஸ்லாத்தில் உள்ள அடுத்தவங்களை கூட, இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய மக்களை கூட அவங்கள்ட்ட என்ன செய்ய மாட்டாங்க, அடுத்தவங்கள்ட்ட பழகும் பொழுது நளினமாக பழக மாட்டார்கள். இப்படி நம்ம இருந்தோம் வைங்க, நம்மளை பார்த்து யார் என்ன செய்ய முடியாது, இஸ்லாத்திற்கு வரவும் மாட்டாங்க. அடுத்தவர்கள் இஸ்லாத்திற்கு வராமல் இருப்பதற்கு நம்ம ஒரு தடைக்கல்லாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவிற்கு நளினமா நடந்தாங்க தெரியுமா? ஒரு அற்புதமான செய்தி முஸ்லிம் என்ற ஹதீஸ்ல பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவில் இருக்கும் பொழுது மக்கத்து முஷ்ரிக்கின்கள்ல சொல்றாங்க, இன்ன முஹம்மதன் கது மஜ்னூன், முகமதுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, பைத்தியம் பிடிச்சு உளறிக்கிட்டு இருக்கிறாரு என்று மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் என்ன செய்யறாங்க, முகமது நபியை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தகவல் லிமாதுன்னு சொல்லக்கூடிய ஒருவருக்கு கிடைக்கிறது. அந்த லிமாதனை யாரு? அன்றைய காலகட்டத்தில் பேய் பிசாச ஓட்டுறது. இன்னைக்கு சில ஆட்களுடைய வேலை பண்றாங்கல்ல, நான் பேயை ஓட்டிடுவேன், பிசாச ஓட்டிடுவேன், அதெல்லாம் என்ன வசப்படுத்தி வச்சிருக்கிறேன் என்று இன்றைக்கு சில ஆட்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. இந்த ஒரு வேலையை செய்தவர் தான் லிமாதுன்னு சொல்லக்கூடியவர். அவருக்கு தகவல் கிடைக்கிறது, இப்படி மக்கால முகமதுன்னு ஒரு ஆள் இருக்கிறாராமே, அவருக்கு பைத்தியம் முடிச்சிருச்சாமே, நான் அவருக்கு ஓதி பார்த்தோம்னு சொன்ன இறைவன் அவருடைய நோயை குணப்படுத்திடுவான் என்று எண்ணி அவர் மக்காவிற்கு வருகிறார். முகமது யாரு என்று கேட்டறிந்து ரசூலுல்லாவையும் சந்தித்து விடுகிறார். ரசூலுல்லாவை சந்தித்து விட்டு கேட்கிறாங்க, ஃபஹல்லக முஹம்மதே, உங்கள்கிட்ட என்ன இருக்குது? நிறைய பேர் உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சதை பேசுறாங்களே, நீங்க அப்படி என்னத்தை பைத்தியம் பிடிச்சிருக்கு, உங்கள்ட்ட இருக்கிற விஷயத்தை என்கிட்ட சொல்லுங்களேன் என்று சொல்லும் பொழுது, இன்னைக்கு நம்மள்ட்ட இப்படி ஒரு ஆள் கேட்டா என்ன நடக்கும்? நம்ம நல்லா பேசிக்கிட்டு நிக்கிறோம், நம்மளை பார்த்து ஒரு ஆளு நீங்க ஏன் கொஞ்சம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுறீங்க, லூசுத்தனமா பேசுறீங்க என்று ஒரு ஆள் நம்மள்ட்ட சொன்னாருன்னா அப்ப நமக்கு கோபம் அப்படியே கொப்பளிக்கும். அந்த அளவுக்கு அவரை அடிச்சு போட்டுடலாமா, தூக்கி போட்டு மிதிச்சிடலாமா என்ற அளவிற்கு கூட நம்மளுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கும். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க தெரியுமா? அவங்கள ஒரு மஜ்னூன், ஒரு பைத்தியக்காரன் சொன்ன போது கூட, உங்கள்ட்ட என்ன இருக்குது அதை சொல்லுங்கன்னு சொன்ன போது கூட ரசூலுல்லாஹ் ரொம்ப நளினமாக, அப்படியா சரி நான் சொல்றேன் இந்த கேட்டுக்கிடுங்கன்னு சொல்லி, இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மை யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹ். பயான் பண்ணும்போது ஆரம்பத்துல சொல்லுவோம்ல ஹம்து ஸலவாத்து, அந்த ஹம்து ஸலவாத்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்ட்ட ஓதி காட்டுறாங்க. ஓதி காட்டுனா அப்படியே நடுநடுங்கிறார் லிமாது. மீண்டும் சொல்லுகிறாரு, அஈத் யா முஹம்மது கலிமாத்திக் முஹம்மதே, இந்த வார்த்தையை மீண்டும் என்கிட்ட திருப்பி சொல்லுங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ரெண்டாவது தடவை அந்த ஹம்து ஸலவாத்து ஓதி காட்டுறாங்க. மூணாவது தடவையும் கேட்கிறாரு, மூணாவது தடவை அல்லாஹ்வுடைய தூதர் ஓதி காட்டுறாங்க. ஓதி காட்டின உடனே அப்ப அந்த லிமாது வாயிலிருந்து வந்த வார்த்தை, ஹாத்தி யதக் முஹம்மதே, நீங்கள் உங்களுடைய கையை நீட்டுங்கள், உபாயிக அலல் இஸ்லாம், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு உங்களிடத்தில் உறுதி பிரமாணம் செய்கிறேன். ஏன்னா நீங்க சொன்ன வார்த்தை இருக்குது இல்ல, இது சாதாரண வார்த்தை இல்ல, பைத்தியக்காரங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இல்ல, பைத்தியக்காரன் உளரக்கூடிய அல்லது கவிஞர்கள் சில ஆட்கள் கவிதை என்ற பேர்ல உளருவாங்களே, அந்த உளறலும் இல்லை. நான் எத்தனையோ பல கவிஞனை சந்தித்திருக்கிறேன், எத்தனையோ பைத்தியக்காரனை கூட பார்த்திருக்கிறேன். ஆனா அவங்கெல்லாம் உளருவாங்களே, அது மாதிரி இந்த வார்த்தை இல்லை.
நீங்க இந்த வார்த்தை சொல்றீங்கன்னா இது ஏதோ ஒரு பெரிய உள்ளர்த்தம் உள்ள மாதிரி இருக்குது, ஒரு சாதாரண மனிதரால் இதை சொல்ல முடியாது, உண்மையிலேயே நீங்கள் சொல்லக்கூடிய கொள்கை சரியான கொள்கையாக இருந்தால்தான் நீங்கள் இதை சொல்ல முடியும் என்று நினைத்து என்ன சொல்லுகிறார்? ஹாதி யதக் உபாயிக அலல் இஸ்லாம், நான் இஸ்லாத்திற்கு வந்து விடுகிறேன், நீங்க உங்க கையை நீட்டுங்க, நான் பையத் செய்யறேன். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்க மாத்திரம் இஸ்லாத்துக்கு வந்தா போதுமா? ரசூலுல்லாஹ் இதைத்தான் இயல்பாவே ஒவ்வொரு மனிதரிடத்தையும் வர வைக்கிறாங்க. ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வந்தாலேயே இஸ்லாத்திற்கு வந்தவருடைய உள்ளத்துல இயல்பாக எந்த ஒரு விஷயத்தை விதைக்கிறாங்க. நீங்க மாத்திரம் இஸ்லாத்துக்கு வந்தா போதுமா? ஓ அலா கௌமிக்க, உங்க கூட்டத்தாருக்காகவும் என்னிடத்துல உறுதி பிரமாணம் கொடுங்க, என்னுடைய கூட்டத்தாருக்கு இஸ்லாத்தை கொண்டு போய் சொல்லி அவங்களையும் இஸ்லாத்தை நோக்கி அழைத்து வருவேன், அதற்கு என்கிட்ட உறுதி பிரமாணம் கொடுங்க என்று சொன்ன நேரத்துல அப்ப அந்த லிமாத் சொல்றாரு, அலா கௌமி, அல்லாஹ்வின் தூதரே, நானும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன், இன்ஷா அல்லாஹ் என்னுடைய கூட்டத்தார்களையும் நான் இஸ்லாத்தை ஏற்க செய்வேன், அவர்களுக்கும் இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய அந்த ஒரு பணியை நான் என்னுடைய வாழ்க்கையில கடைபிடிப்பேன் என்று சொல்லி தன்னுடைய கூட்டத்தாருக்காகவும் அல்லாஹ்வின் தூதரிடத்துல உறுதி பிரமாணம் எடுத்த செய்தியை முஸ்லிமிலே பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் மாத்திரம் அந்த லிமாத் அவர்கிட்ட சாஃப்டா ஹேண்டில் பண்ணாம ரொம்ப நளினமா நடந்தாங்கல்ல, அப்படி நளினமா நடக்காம மூர்க்கத்தனம் கொண்டவராக அல்லாஹ்வுடைய தூதர் நடந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? லிமாத் இஸ்லாத்துக்கு வந்திருப்பாரா? இன்னும் அவருடைய கூட்டத்தார்களையும் இஸ்லாத்து நோக்கி அழைச்சிட்டு வருவேன்னு சொல்லிட்டு போனாரே, அந்த மாதிரி சொல்லி இருப்பாரா? அப்ப அன்றைக்கு இப்படி இஸ்லாம் வளருகிறது என்றால் ஒரு பக்கம் அல்லாஹ்வுடைய தூதர் அழைப்பு பணியை கையில் எடுக்கிறார்கள், இன்னொரு புறம் மக்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய அந்த முறையை கூட அன்பான முறையாக அமைத்துக் கொள்கிறார்கள். நளினமாக, பாசமாக, அக்கறையோடு இஸ்லாத்தை ஏற்றவராக இருந்தாலும் சரி, இஸ்லாத்தை ஏற்காதவராக இருந்தாலும் சரி, அவங்களிடத்துல கூட அக்கறையாக நடந்து கொண்டார்கள். இதற்கு இன்னொரு செய்தியை கூட பார்க்கலாம். நாம் எல்லாம் பல்வேறு பயான்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். சுமாமத்து இப்னு உசால் என்று சொல்லக்கூடிய மன்னன், மதீனாவுக்கு பக்கத்து நாட்டில் உள்ள ஒரு மன்னன், அங்கு உள்ள முஸ்லிம்களை எல்லாம் கொடுமைப்படுத்துறான். இந்த தகவல் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கிடைத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சிறு படை அனுப்புறாங்க. சிறு படை அனுப்புன என்ன ஆயிடுது? அந்த சிறிய படை அந்த சுமாமா மன்னனையே பள்ளிவாசல்ல வந்து கைது பண்ணிட்டு வச்சிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிவாசல்ல உள்ள அந்த தூண்கள்ல கெட்டி போட்டுருந்தாங்க. 3 நாள் கெட்டி போடப்படுறாரு. ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கிட்ட போய் கேட்கறாங்க, என்ன சுமாமாவே, என்ன செய்தி, இதனால் வரை நிறைய கொடுமைப்படுத்துனீங்களே, நாங்க உங்கள்ட்ட எப்படி நடக்கணும் என்று கேட்கும் பொழுது அப்ப சுமாமா சொல்றாரு, முஹம்மதே, நீங்க என்னை கொலை செய்யறதா இருந்தா கூட அதற்கான தகுதியான ஆளுதான். ஏன்னா நான் அந்த அளவுக்கு அநியாயம் பண்ணியிருக்கிறேன், அந்த அளவுக்கு பல ஆட்களுடைய அந்த ரத்தங்களை எல்லாம் குடிச்சிருக்கிறேன். நீங்க என்னை கொலை செய்வதா இருந்தா கூட அதற்கு நான் தகுதியான ஆளுதான். அல்லது நீங்க என்னை மன்னிச்சு விட்டீங்கன்னா இனிமே ஒரு நன்றி உள்ள ஒரு அடியானாக என்னை பார்ப்பீங்க, இனிமே நான் கரெக்டா நடந்துக்கிடுவேன் என்று இரண்டு செய்தியை சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் முதல் நாள் அப்படியே விடுறாங்க. ரெண்டாவது நாள் வந்து கேட்கும்போது ரெண்டாவது நாள் இதே பதில், மூன்றாவது நாள் வந்து கேட்கும்போது மூன்றாவது நாள் இதே பதில். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் மூன்றாவது நாள் சொல்றாங்க, இனிமே இவர் கெட்டி போட்டு எந்த ஒரு இது இல்லை, இவர் அவிழ்த்து விடுங்க.
அவிழ்த்து விடப்பட்ட அவர் மஸ்ஜித் நபிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்துக்கு, பேரிச்சம் தோட்டத்துக்கு போறாரு. அங்கு குளித்து விட்டு மீண்டும் முகமது நபிட்ட வந்து சொல்றாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், இறைவன் ஒருவனை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் இறைவனுடைய தூதரனை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அடுத்து சில தகவலை பதிய வைக்கிறாரு. அந்த சுமாமா என்ன சொல்றாரு? வல்லாஹி, இறைவன் மீது ஆணையாக, இந்த உலகத்துல எனக்கு பிடிக்காத ஒரு மூஞ்சி இருந்ததுன்னு சொன்னா, பிடிக்காத ஒரு முகம் இருந்தது என்று சொன்னால், மின் வஜிஹிக்க, அது உங்களுடைய முகமாகத்தான் இருந்தது. நான் உங்களைத்தான் அந்த அளவிற்கு வெறுத்து கொண்டிருந்தேன். ஆனால் இன்றைக்கு சொல்லுகிறேன், எனக்கு இந்த உலகத்திலேயே மிக பிடித்த ஒரு முகமாக அஹப்ப இலைய வஜிஹி, உங்களுடைய முகம் எனக்கு இன்னைக்கு ரொம்ப பிடித்த ஒரு முகமாக மாறிவிட்டது. எனக்கு ஒரு பிடிக்காத மார்க்கம் ஒன்று இருக்கும் என்றால் நீங்கள் சொல்லக்கூடிய இஸ்லாமாகத்தான் இருந்தது. இன்றைக்கு சொல்லுகிறேன், அந்த இஸ்லாம் தான் எனக்கு பிடித்த மார்க்கமாக மாறிவிட்டது. எனக்கு பிடிக்காத ஒரு மின் பலதிக்க உங்களுடைய ஊரா தான் இருந்துச்சு, நீங்க அந்த ஊர்ல இருக்கிறதுனால அந்த ஊரையே வெறுத்து கொண்டிருந்தேன். இன்றைக்கு சொல்லுகிறேன், அந்த மதீனா நகரம் தான் எனக்கு இருக்கக்கூடிய ஊர்களிலேயே ரொம்ப பிடித்தமான ஒரு ஊராக இருக்கிறது என்று இஸ்லாத்தை ஏற்றுவிட்டு சுமாமா சொல்லுகிறார் என்றால், ஒரு பெரிய நாட்டு மன்னரே இஸ்லாத்திற்கு வருகிறார் என்றால், அப்படி இஸ்லாத்திற்கு வருவதற்கு எது காரணம் அமைஞ்சிச்சு? அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களிடத்தில் நடந்து கொண்ட அந்த அணுகுமுறை ஒரு காரணமாக அமைந்தது. அப்ப நம்ம நம்மளுடைய அணுகுமுறையை சரியாக அமைத்துக் கொண்டால், இன்னும் இஸ்லாமிய மார்க்கத்தை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நமக்கு தெரிந்த ஒவ்வொரு கருத்தையுமே எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பக்கம் எதிர்ப்பை சந்தித்தாலும் எதிர்க்கிறவங்க கொஞ்சம் தான் இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம பிரச்சாரம் பண்ணுவோமே, ஒரு புதிய ஊரு தௌஹீத் பிரச்சாரம் அப்பதான் உள்ள போகுது, நம்ம பண்ணும்போது எதிர்ப்பு வரும், 4 பேர் எதிர்ப்பான். அந்த 4 பேரை எதிர்த்து நாம் பிரச்சாரத்தை உள்ள கொண்டு போனோம் வைங்க, 40 பேர் வருவாங்க, 40 பேர் தௌஹீத் கொள்கைக்கு வருவாங்க. இப்படி படிப்படியாக இஸ்லாமிய மார்க்கமும் இந்த ஏகத்துவ பிரச்சாரமும் வளருவதற்கு இதுதான் ஒரு காரணமாக இருக்கும். அதனால தான் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த இஸ்லாத்தை கொடுத்ததற்குரிய காரணமே லி யுதுஹிரஹு அலத்தீன் குல்லிஹி, இந்த இஸ்லாம் என்பது மற்ற மார்க்கங்களை விட, மற்ற சித்தாந்தங்களை விட மேலோங்க வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னானே. இதை மையமாக வைத்துதான் நம்மளுடைய ஜமாத் கூட எதிர்வரக்கூடிய அந்த 15லிருந்து 15ஆம் தேதி இருக்குல்ல, அந்த 15ஆம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரை தீவிரவாத எதிர்ப்பு தீவிர பிரச்சாரத்தை என்ன செஞ்சிருக்கிறோம், அறிவிச்சிருக்கிறோம். இது கூட எதற்காக? இன்றைக்கு பிரமத சகோதரர்கள் எல்லாம் இஸ்லாத்தை பற்றி தப்பும் தவறுமாக விளங்கி வைத்திருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் என்றால் தீவிரவாத மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் என்றால் பயங்கரவாதத்தை போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கம், இந்த குரான் கூட நிறைய தீவிரவாதத்தை போதிக்கிறது என்ற அளவிற்கு இன்றைக்கு பிரமத சகோதரர்கள் எல்லாம் இந்த இஸ்லாத்தை பற்றி தப்பும் தவறுமாக எண்ணி வைத்து ஒட்டுமொத்த முஸ்லிம்களையுமே ஒரு தவறான பார்வையில் பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைதான் இன்றைக்கு நம்ம பரவல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், வெளியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த நிலைமையை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய ஜமாத் என்ன செஞ்சிருக்குது, இந்த ஒரு மாதம் முழுவதும் அந்த தீவிரவாதத்திற்கு எதிரான அந்த தீவிர பிரச்சாரத்தை நாம் நடத்தவிருக்கிறோம். அப்ப இதை கருத்துல கொண்டு இது கூட, இந்த பிரச்சாரம் கூட ஏதோ இந்த ஜமாத்தினுடைய அந்த ஆதாயத்திற்காக அல்ல, இந்த ஜமாத்துக்கு பேர் வரணும், இந்த ஜமாத்துக்கு புகழ் வரணும் என்பதற்காக நாம் இந்த பிரச்சாரத்தை அமைக்கவில்லை. நாம் இந்த பிரச்சார களத்தை அமைப்பதற்குரிய மிக முக்கிய ஒரு காரணமே இஸ்லாமிய மார்க்கம் தூய முறையில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். எந்த மனிதர்கள் இந்த இஸ்லாத்தை தீவிரவாத மார்க்கம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாயாலே நம்ம சொல்ல வைக்கணும், இஸ்லாமிய மார்க்கம் என்பது தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இல்லை. இஸ்லாத்தை போல வேற எந்த இடங்களிலேயும் வேற எந்த கொள்கையிலேயுமே மனிதநேயத்தை பற்றி பேசவில்லை. அந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கம் மனிதநேயத்தை பற்றி அதிகமாக பேசுகிறது. இஸ்லாமிய மார்க்கம் மனிதநேயத்தை போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் தான் என்பதை கொண்டு சேர்க்கக்கூடிய இதைத்தான் நம்ம நோக்கமாக வைத்திருக்கிறோம். அதுல கூட என்ன, இஸ்லாமிய மார்க்கம் மேலோங்கணும், இஸ்லாமிய மார்க்கம் எழுச்சி பெறணும் என்பதைத்தான் ஒரு மையமாக வைத்து நாம் இந்த பிரச்சார களத்தை அமைத்திருக்கிறோம். அந்த பிரச்சார களத்தில் நாம் அனைவருமே நம்மளால் எந்த அளவிற்கு ஒத்துழைப்பு கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த இஸ்லாத்தை வீரியமாக மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து இஸ்லாத்தை எழுச்சி பெறக்கூடிய பணிகளில் நாமும் நம்மை இணைத்துக் கொள்ள வேண்டும். இறைவன் அதற்குரிய ஒரு வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.